அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த நாலு லக்னங்களுக்கும் யார் பாதகாதிபதி, என்ன பலன்களை தருவார் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? இந்த நாலு லக்னங்களுமே ஸ்திர லக்னங்கள், சரிங்களா? ஸ்திர லக்னங்களுக்கு வந்து யார் பாதகாதிபதியாக ஜோதிடத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறார்னா அந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியே பாதகாதிபதியாக அமைக்கப்பட்டிருக்கிறார். ஒன்பதாம் அதிபதிங்கிறவர் யோகாதிபதி, பாக்யாதிபதி, திரிகோணாதிபதி, லட்சுமி ஸ்தானாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானாதிபதி இல்லைங்களா? ஆனா அவரே ஸ்திர லக்னங்களுக்கு பாதகாதி அமைக்கப்பட்டிருக்கிறார். எல்லா லக்னங்களுக்குமே ஒன்பதாம் அதிபதி யோகாதிபதி பாக்யாதிபதி இல்லைங்களா? ஆனா இந்த ஸ்திர லக்னங்களுக்கு மட்டும் பாக்யாதிபதியே பாதகாதிபதியாகவும் ஜோதிடத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஜோதிடத்துக்குள்ளே இறைவன் நிகழ்த்தி இருக்கிற திருவிளையாடல் இல்லைங்களா? சரி, இப்ப ரிஷப லக்னத்துக்கு யார் பாதகாதிபதி வருவார்? சனி பகவான். அவர் தானுங்களே ஒன்பதாம் அதிபதி. அவர் ஒன்பதுக்கு மட்டும் அதிபதி அல்ல, பத்தாம் பாவகத்துக்கும் அவரே அதிபதி, தொழிற்ஸ்தானத்துக்கும் சனி பகவானே அதிபதி. அப்படி ரிஷப லக்னத்திற்கு தொழிற்ஸ்தானாதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் வருகிற பாக்யாதியா பாக்யாதிபதியாக வருகிற சனி பகவானே பாதகாதிபதியாகவும் அமைக்கப்பட்டிருக்கிறார். சரி, அந்த சனி பகவான் வந்து அந்த ரிஷப லக்னத்துக்கு பாதகத்தை பண்ணுவாரான்னா கண்டிப்பா பண்ண மாட்டார், நினைச்சு கூட பார்க்க மாட்டார். நன்மைகளையே ரிஷப லக்னத்துக்கு சனி பகவான் தருவார். பாதக பாதகாதிபதியாக இருந்தாலும் நன்மைகளையே தருவார். என்ன காரணம்னா சுக்கிரனும் சனியும் நெருங்கிய நட்புத்தன்மை உள்ள கிரகங்கள், சரிங்களா? மிக நெருங்கிய நட்புத்தன்மை உள்ள கிரகங்கள்ங்கிறதுனால ரிஷப லக்னத்துக்கு சனி பகவான் பாதகத்தை செய்ய மாட்டார். பாதகாதிபதியா இருந்தாலும் யோகாதிபதிங்கிற அமைப்புல யோகத்தை தான் செய்வாதா செய்வாரே தவிர பாதகத்தை செய்ய மாட்டார். ஆனா ஒண்ணு, இந்த இடத்துல எப்ப பாதகத்தை செய்யக்கூடிய நிலைக்கு கட்டாயமாக ஆளாவார்னா அந்த சனி பகவானுடைய ஜென்ம பகைவர்களான ஜென்ம விரோதிகள் என்று ஜோதிடத்திலே வர்ணிக்கப்படுகிற சூரியனோ செவ்வாயோ சனி பகவானோட சேர்ந்திருந்தாலோ அல்லது அந்த சூரியனோ சனி பகவானோட செவ்வாயை பார்த்தாலோ அப்பொழுது இந்த சனி பகவானுடைய பகைகரங்களான சூரியனும் சனியும் சனி பகவானுடைய பாதகத்தன்மை தூண்டி விட்டுருவாங்க. அப்ப வேற வழியே இல்லாம கொஞ்சம் பாதகத்தன்மை சனி செய்யத்தான் செய்வார். அதனாலதான் ஒரு பாதகாதிபதி, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலையில தான் சனி பகவான் பாதகத்தை செய்வார். சரி, அடுத்தது சிம்ம லக்னம், சரிங்களா? சிம்ம லக்னத்துக்கு யாருங்க பாதகாதிபதி? செவ்வாய். அவர் தானுங்களே ஒன்பதாம் அதிபதி. ஆனா அவர் ஒன்பதாம் அதிபதி மட்டுமல்ல, நாலாம் அதிபதி சுகஸ்தானாதிபதி செவ்வாய் தான். அப்ப சிம்ம லக்னத்திற்கு சுகஸ்தானாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் யோகாதிபதியாக வரக்கூடிய செவ்வாயே பாதகாதிபதியாக ஜோதிடத்தில் அமைத்து வைத்திருக்கிறார்கள். சரிங்களா? சரி, சனி வந்து சுக்கிரனுக்கு ரிஷப லக்னத்துக்கு எந்த பாதகத்தையும் செய்ய மாட்டார், நல்ல பலன்களையே செய்வார். தவிர்க்க முடியாத நிலையில தான் பாதகத்தை செய்கிறார். இப்ப செவ்வாய் என்ன பண்ணுவார்? அதே நிலைமை தான் செவ்வாய். சனி பகவானுக்கு என்ன நிலைமை அதே தான். அங்க எப்படி சுக்கிரனும் சனியும் நெருங்கி நட்புத்தன்மை உள்ளவர்களோ அதே மாதிரி இங்க சூரியனும் செவ்வாயும் மிக நெருங்கி நட்புத்தன்மை உள்ள கிரகங்கள். சரிங்களா? அதனால சிம்ம லக்னத்திற்கு பாதகாதிபதியாக அமைக்கப்பட்டிருக்கிற செவ்வாய் பாவ யோகாதிபதியாக பாக்யாதிபதியாக நல்ல பலன்களையே தருவார், பாதக பலன்களை தரமாட்டார். அதே நேரத்துல அவரும் சனி பகவான் மாதிரி எப்படி சனிய சூரியனும் செவ்வாயும் பார்த்து பாதகத்தன்மை தூண்டுறாங்களோ அந்த மாதிரி சனி பகவான் வந்து செவ்வாயோட பா சேர்ந்தாலோ செவ்வாயை பார்த்தாலோ அங்க செவ்வாய் பகவானுடைய அந்த பாதகத்தன்மை தூண்டப்பட்டு கொஞ்சம் பாதகத்தை செஞ்சிருவார். ஒரு இக்கட்டான நிலைமையில தான் சனியும் பாதகத்தை செய்யக்கூடிய நிலையில் இருப்பார், செவ்வாயும் அந்த நிலைமையில் இருப்பார். அப்படி ஒரு இக்கட்டான நிலை ஏற்படலைன்னா அவர்கள் யோக பலன்களையே தருவார்கள், நல்ல பலன்களை. அது எந்த அளவுக்கு நல்ல பலன்கிறது அந்த ஜாதகத்துல அவங்க அடைஞ்சிருக்கிற ஸ்தான பலம், சேர்ந்திருக்கிற கிரகங்கள் எது சேர்ந்திருக்குதா, எந்த கிரகங்கள் பார்க்கிறதா, அதனுடைய அடிப்படையில் நல்ல பலன்களை தருவார். சரிங்களா? சரி, அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு யாருங்க பாதகாதிபதி? சந்திர பகவான் தான் பாதகாதிபதி. அவர் தானே பாக்யாதிபதி, அவர் தான் ஒன்பதாம் அதிபதி இல்லைங்களா? விருச்சிக லக்னத்திற்கு பாக்யாதிபதியாக ஒன்பதாம் அதி ஒன்பதாம் அதிபதியாக வருகிற சந்திரனுக்கு ஒரு ஆதிபத்தியம் தான், ஒரு வீடு தான். சனிக்கு செவ்வாய்க்கெல்லாம் மற்ற ரெண்டு பாவகம் இருக்குது இல்லைங்களா? ஆனா சந்திரனுக்கு ஒரு பாவகம் தான். சரி, சந்திரன் வந்து இந்த விருச்சிக லக்னத்துக்கு பாக்யாதிபதியாகி பாதகாதிபதி ஆகிறாரே, இவர் வந்து பாதக பலன்களை ஏதாவது கெடுபலன்கள் செய்வாரான்னா அங்க சந்திரனும் விருச்சிக லக்னத்திற்கு எந்த விதமான பாதக பலன் செய்ய மாட்டார், நல்ல பலனே செய்வார், நல்ல பலனே செய்வார். இன்னும் சொல்ல போனா வந்து பாதகாதி வந்து பலமாக கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது இல்லைங்களா? ஆனா இந்த விருச்சிக லக்னத்துக்கு சந்திர பகவான் கடகத்துல ஆட்சியிலேயே பலமா இருந்தாலும் சரி, அல்லது ரிஷபத்தில் உச்சமே உச்சமாய் பலமா இருந்தாலும் சரி, விருச்சிக லக்னத்திற்கு யோகத்தையும் நன்மையே சந்திர பகவான் செய்வார். அவரும் செவ்வாயும் எப்படி சனியும் சுக்கிரனும் சூரியனும் செவ்வாயும் போலவே இவரும் செவ்வாய்க்கு சந்திர பகவான் மிக நெருங்கி நட்புத்தன்மை உள்ள கிரகம்.
தாய்மை கிரகம் இல்லைங்களா? ஆனா அது அதனால பெரும்பாலும் அவர் எந்த நிலையில் இருந்தாலும் அவர் யோகத்தை செய்வார். ஆனா ஒண்ணு, தேய்பிறையா கூடாது. வளர்பிறையா இருக்கிற வரைக்கும் சந்திரனை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. தேய்பிறைங்கிற போது வேற வழி இல்லாம அவரும் சந்திர பகவானே வேற வழியே இல்லாம பாதகத்தன்மை செஞ்சுதான் ஆகணும். நீங்க சந்திர பகவானை பார்த்து நாம போய் ஒரு கேட்கறேன்னு வைங்க, சந்திர பகவானே சந்திர பகவானே நீ நல்லவரா நீ கெட்டவரா அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவார்? நான் பதினைந்து நாள் நல்லவர், பதினைந்து நாள் கெட்டவர் அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா? அப்படி நல்ல தன்மையில இருக்கிற சந்திரன் விருச்சிக லக்னத்திற்கு பாக்கிய பலன்கள் யோக பலன்களை தருவார். இருள் சந்திரனாக தேய்பிறை சந்திரனாக மாறுகிற போது அப்படி ஜாதகத்தில் இருந்தால் அப்போ கொஞ்சம் பாதகத்தன்மை செய்யத்தான் செய்வார். பாதகாதிபதியாக தசை வரும்போது தான், தசை வரலைன்னு பிரச்சனை இல்லைங்க, தசை வரும்போது கொஞ்சம் பாதகத்தன்மை அவர் செய்யத்தான் செய்வார். சரிங்களா? சரி, அடுத்ததான் கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு யாருக்கு பாதகாதிபதி? நம்ம சுக்கிர பகவான் தான். அவர் தான் யோகாதிபதி, அவர் தான் பாக்கியாதிபதி, அவரே பாதகாதிபதி. சரி, அவர் வந்து கும்பலக்கணத்துக்கு ஏதாச்சும் பண்ணுவார்னா கண்டிப்பா பண்ண மாட்டார். எப்படி சனி எப்படி ரிஷபத்துக்கு பண்ண மாட்டாரோ அதே மாதிரி கும்பத்துக்கு சுக்கிரன் பண்ண மாட்டார். சுக்கிரனுடைய லக்கணத்துக்கு சனி பண்ணாத மாதிரி சனியோட லக்கணத்துக்கு இவர் பண்ண மாட்டார். ஏன்னா முதலே பார்த்தோம் இல்லைங்களா, சனியும் சுக்கிரனும் மிக நெருக்கமான நட்புத்தன்மையுள்ள கிரகங்கள். சரிங்களா? அதனால ஆனா இன்னும் சுக்கிரன் வந்து வலுவா இருக்கிறதே நல்லது. பாதகாதி வலுக்க கூடாது. எப்படி சந்திரன் வந்து உச்சமா இருந்தாலும் பரவாயில்லைன்னு பார்த்தோமோ அந்த மாதிரி கும்ப லக்கணத்துக்கு சுக்கிரன் வலுவா இருக்கிறது மிக மிக நல்லது. நல்ல பலன்களை தருவார், நல்ல பலன்களை தருவார். சரிங்களா? அருமையான பலன்களை தருவார். ஆனால் அவருக்கும் ஒரு சிக்கல் இருக்கு, அவருக்கு சிக்கல் இருக்கு. ஏதாவது ஜாதகத்துல ஒரு கெட்ட ஸ்தானத்துல ஒரு ஆகாத ஒரு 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 கெட்ட ஸ்தானத்தை ஸ்தான பலம் அடைஞ்சிட்டாலோ ஒரு கெட்ட ஸ்தானத்துல போய் உட்காந்துட்டாருன்னு வைங்க, அப்ப வேற வழியில் இல்லைங்களா? அவருடைய அந்த தன்மை இழக்கிற ஒரு நல்ல தன்மை இழந்துருவாருங்களா கெட்ட இடத்துல இருக்கும்போது, அல்லது ஒரு கெட்ட கிரகங்கள் சேருது அல்லது பார்க்குது, அப்போ ஒரு வேற வழி இல்லாம சுக்கிரன் பாதகத்தன்மை செய்துதான் தீர்வார். சரிங்களா? செய்யக்கூடிய அவருடைய நல்ல தன்மை இழக்கக்கூடிய ஒரு நிலை அவர் அந்த ஜாதகத்துல அடைஞ்சிருக்கிற ஒரு கெட்ட ஸ்தானம், ஒரு கெட்ட கிரகங்களோடு சேர்க்க, கெட்ட கிரகங்களுடைய பார்வையில் இருக்கும்போது அப்படி ஒரு ஆகாத பலனை செய்யத்தான் செய்வார். இன்னொன்னு, சுக்கிரனுக்கு ஆகாத ஒரு கிரக தசை நடத்துனீங்க, சுக்கிரனுக்கு நேர் எதிர்மறையான தன்மை உள்ள காரகமுள்ள ஒரு கிரகம் தசை நடத்துனீங்க, அந்த கிரகமுமே ஒரு மறைவு ஸ்தானத்துல, ஒரு துர்ஸ்தானத்துல, ஒரு கெட்ட ஸ்தானத்துல இருக்குதுன்னு வைங்க. அந்த சுக்கிரனுக்கு ஆகாத கிரகம் ஒரு கெட்ட ஸ்தானத்துல இருந்து மறைவு ஸ்தானத்திலிருந்து தசை நடத்துதுன்னா அந்த ஸ்தானத்தையும் அந்த பாவகத்தையும் செவ்வாய் பார்த்து, சுக்கிரனுக்கு ஆகாத அந்த கிரகம் இருக்கிற வீட்டை செவ்வாய் பார்த்து அந்த செவ்வாயோடைய பார்வை அந்த கிரகத்து மேலே விழுந்து செவ்வாயுடைய பார்க்கிற பாவகத்துல, கெட்ட பாவகத்துல, மறைவு பாவகத்துல சுக்கிரனுக்கு ஆகாத கிரகம் இருந்து அந்த கிரகத்தின் செவ்வாய் பார்த்து அப்போ அந்த கிரக தசை வந்துச்சுன்னா அந்த தசையில சுக்கிர புத்தி வருகிற போது கண்டிப்பாக பாதகத்தன்மையை சந்தித்துத்தான் ஆக வேண்டிய நிலை ஜாதகருக்கு ஏற்படும். சரிங்களா? ஆனா எந்த அளவுக்கு பாதகத்தை அந்த ஜாதகர் அந்த கும்பலக்கணத்துக்கு உண்டான அந்த சுக்கிரனுடைய புத்தி வருகிற போது அந்த ஆகாத திசையில் செவ்வாய் பார்த்த கெட்ட ஸ்தானத்தில், இருள் ஸ்தானத்தில், கடுமையாக பாதிக்கப்பட்ட அசுபஸ்தானத்தில் இருக்கிற அந்த ஆகாத கிரகம் செவ்வாயினுடைய பார்வையிலே தசை நடத்துகிற போது எந்த அளவிற்கு பாதகம் நடக்கும்னா அந்த ஜாதகத்தினுடைய லக்னாதியினுடைய லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்து, லக்னாதி லக்னாதிபதியுடைய நிலையை பொறுத்து அந்த பாதகத்தன்மையை அந்த ஆகாத திசையில் சுக்கிர புத்தி தரும், அந்த பாதகத்தன்மை தரும். வேற வழி இல்லை, நாம் அதை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அது இறைவன் விதித்த விதி என்று சொல்லி அடுத்த காணொளியில் மீதம் இருக்கிற நான்கு லக்னுக்கான லக்னங்களுக்கான பாதகாதிபதியார் என்ன பலன்களை அந்த பாதகாதிபதி செய்வார் என்பதை எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களோடு உங்களை சந்தித்து பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.